நலமுடன் ஸ்டாலின் மருத்துவ முகாமை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். முகாமில் பதினான்கு வகையான நோய்களுக்கு சிகிச்சைகள் மற்றும் இலவச பரிசோதனைகள் செய்யப்பட்டு வருகிறது. இனி விரிவான செய்திகள். அரியலூரில் உள்ள தனியார் பள்ளியில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை சார்பில் நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாமை போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்து பார்வையிட்டு வழங்கப்படும் சிகிச்சைகள், பரிசோதனைகள் ஆகியவை குறித்து கேட்டறிந்தார். மேலும் மருத்துவத்துறை சார்பில் கர்ப்பிணி தாய்மார்களுக்கும் ஊட்டச்சத்து பெட்டகத்தை அமைச்சர் சிவசங்கர் வழங்கினார். முகாமில் இருதய நோய் சிகிச்சை, பொது மருத்துவ சிகிச்சை, கர்ப்பிணி பெண்கள் சிகிச்சை, தொற்றா நோய் சிகிச்சை, எலும்பு மூட்டு சிகிச்சை, பல் மருத்துவம், குழந்தைகள் நலப்பிரிவு, மனநலப் பிரிவு, தோல் நோய் சிகிச்சை, கண் காச நோய், சித்த மருத்துவ பிரிவு, நரம்பியல் சிகிச்சை, நுரையீரல் சிகிச்சை உள்ளிட்ட பதினான்கு வகையான சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் சிகிச்சைகளுக்கான பரிசோதனைகளும் செய்வதற்கான நவீன மருத்துவ கருவிகளும் அமைக்கப்பட்டு அனைத்து மருத்துவ பரிசோதனைகளும் உடனடியாக பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டு மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. முகாமில் மாற்றுத்திறனாளிகள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு சிகிச்சை மற்றும் ஆலோசனைகளை பெற்று வருகின்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.